சாதனை மேல் சாதனை, நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று இயங்கி வரும் seventh day S D Eden matric மேல்நிலைப்பள்ளி.
கடலூர் மாவட்டம் வடலூரில் எஸ்டி ஈடன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரியில் எல்கேஜிலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்கேன். இப்போ டுவெல்த்தில் five ninety five out of six hundred எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கேன். என்னோட மார்க்குக்கு உறுதுணையாக இருந்த கரஸ்பாண்டன்ஸ், எம்டி சார் எல்லாருக்கும் நான் இங்கே thanks சொல்ல விரும்புகிறேன். என்னோட பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அப்புறம் என்னோட நண்பர்கள் எல்லாருக்கும் நான் இங்கே thanks சொல்ல விரும்புகிறேன்.
கடலூர் மாவட்டம் வடலூர் எஸ்டி ஈடன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பில் ஐநூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண் எடுத்து எடுத்திருக்கிறேன். உறுதுணையாக இருந்த ஏஓ சார், பிரின்சிபல் மேடம், எங்கள் டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு, எங்கள் பேரண்ட்ஸுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். வடலூரில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இயங்கி வரும் எஸ்டி ஈடன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி சுகிர்தா தாமஸ். ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் பள்ளியின் பிளஸ் டூ தேர்ச்சியாகட்டும், பத்தாம் வகுப்பு தேர்ச்சியாகட்டும் மிகுந்த மகிழ்ச்சி தரும் அளவில் அமைந்து வரும். எனவே இந்த மகிழ்ச்சிக்கான அடித்தளமிட்டது உங்களுடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பும் என்றால் மிகையாகாது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் அவர்களது கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் தான் இந்த வெற்றி சாத்தியமானது. எனவே அத்துணை பேருக்கும் தமிழன் தொலைக்காட்சி மூலமாக உங்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். அனைவரின் இல்லத்திலும் உள்ளத்திலும் வெற்றி நடை போடும் தமிழன் டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்கள் எஸ்டி ஈடன் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் தீபக் தாமஸ். நான் வடலூரில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இயங்கி வரும் எஸ்டி ஈடன் பள்ளியின் நிர்வாக இயக்குனர். இன்று எங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாள், சிறப்பான நாள் என்றும் கூறலாம். இன்று வந்த பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் எங்கள் பள்ளி மாணவர்கள் சிறப்பான மதிப்பெண் பெற்று பள்ளிக்கும் அவர்கள் வீட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். எங்கள் பள்ளி மாணவி ஷபானா பானு முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார், ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண். எங்கள் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சி. மேலும் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் நூறு சதவீத தேர்ச்சி பெற்றுள்ளனர். மற்றும் இருநூத்தி தொண்ணூறு மாணவர்கள் தேர்வு எழுதினர். அதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஐநூறு மதிப்பெண்ணுக்கு மேல் பெற்றுள்ளனர். இது எங்களுக்கு மிகவும் நிறைவான சந்தோஷத்தை அளித்துள்ளது. மேலும் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று பெற்றுள்ளனர் என்பதையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் எஸ்டி ஈடன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரியில் எல்கேஜிலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்கேன். இப்போ டுவெல்த்தில் five ninety five out of six hundred எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கேன். என்னோட மார்க்குக்கு உறுதுணையாக இருந்த கரஸ்பாண்டன்ஸ், எம்டி சார் எல்லாருக்கும் நான் இங்கே thanks சொல்ல விரும்புகிறேன். என்னோட பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அப்புறம் என்னோட நண்பர்கள் எல்லாருக்கும் நான் இங்கே thanks சொல்ல விரும்புகிறேன்.
கடலூர் மாவட்டம் வடலூர் எஸ்டி ஈடன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பில் ஐநூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண் எடுத்து எடுத்திருக்கிறேன். உறுதுணையாக இருந்த ஏஓ சார், பிரின்சிபல் மேடம், எங்கள் டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு, எங்கள் பேரண்ட்ஸுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாதனை மேல் சாதனை நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று இயங்கி வரும் seventh day S D Eden matric மேல்நிலைப்பள்ளி, கடலூர் மாவட்டம் வடலூர். இந்த பள்ளியானது வடலூர் மற்றும் சேப்பியாந்தோப்பில் இயங்கி வருகின்றன. இந்த பள்ளியினை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு இயக்குனர் தாமஸ் அவரது மனைவி டாக்டர் சுகிரதா இவர்களால் சுமார் நாற்பத்தி எட்டு மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று மூவாயிரத்து ஐநூறு மாணவ மாணவிகளை கொண்டு மாவட்ட அளவில் மட்டுமில்லாமல் மாநில அளவிலும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று இயங்கி வருகின்றன. இந்த பள்ளியினை தற்சமயம் தாமஸ் அவர்களது மனைவி டாக்டர் சுகிதா இவர்களின் முதல்வர் திரு தீபக் தாமஸ் அவர்கள் இயக்குநராக இருந்து நடத்தி வருகிறார். இந்த பள்ளியானது கல்வி மட்டுமல்லாமல் நீட் தேர்வு, யோகா, பரதநாட்டியம், சிலம்பம், கராத்தே, பேச்சு போட்டி ஆகியவைகளில் மாவட்டம் மட்டுமல்லாமல் மாநில அளவில் மாணவி மாணவிகள் கலந்து கொண்டு வெற்றி கண்டுள்ளனர். இந்த பள்ளியினில் தந்தை இழந்த மாணவ மாணவிகளுக்கு பாதி கட்டணமாக பெற்றுக்கொண்டு நடத்தி வருகின்றனர். இந்த பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பில் ஐநூறு மார்க் மேல் தொன்னூற்றி எட்டு மாணவர்களும், பத்தாம் வகுப்பில் நானூறு மார்க்குக்கு மேல் நூற்று ஐம்பது பிள்ளைகளும் சாதனை படைத்துள்ளனர். இந்த பள்ளியினை வழிநடத்த எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நூறு சதவீத தேர்ச்சி. அனைவரும் வருக, ஆதரவு தருக.
மேலும் இந்த கல்வியாண்டு எங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு கல்வி ஆண்டாக அமைந்துள்ளது. சிலம்பத்தில் விளையாட்டுத் துறையில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் எங்கள் பள்ளி மாணவிகள் மாநில அளவில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் அறிவே துணை என்ற வினாடி வினா போட்டியிலும் மாநில அளவில் எங்கள் மாணவிகள் மூன்றாம் இடம் பெற்றுள்ளனர். ஸோ படிப்பு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் போட்டி என்ற விளையாட்டு போட்டிகள் என்ற அனைத்திலும் எங்கள் மாணவர்கள் சிறப்பாக சாதனை படைப்பது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. ஸோ மற்றும் எப்பொழுதும் எல்லா நல்ல எங்கள் சாதனைக்கும் உடனடியாக எங்களுக்கு ஓடி வந்து எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும் தமிழன் டிவி தொலைக்காட்சிக்கு இந்த இடத்தில் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொள்கிறேன். மற்றும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் கல்வித்துறைக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் எங்களுடைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களுக்கு எப்பொழுதும் தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் எங்கள் பெற்றோர்கள் அப் மற்றும் எங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்து தரும் எங்கள் மாணவர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.